வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ சமீப காலங்களில் நம்ம சில விஷயங்களை கூர்ந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள், இளைஞிகள், மத்தியம வயதில் உள்ளவர்கள் எல்லாரும் இந்த உருத்ராட்சம்ங்கிற ருத்ராட்சம்னு சொல்லக்கூடியதை அந்த மணியை கழுத்தில் அணிவதையும் கையில் அணிந்து கொள்வதையும் நம்ம நிறைய பார்க்குறோம். நானும் ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு ருத்ராட்ச மாலையை வாங்கி வச்சுருக்கிறேன். ஆனால் உபயோகப்படுத்தாமல் இந்த பதிவுகளுக்காக ஒரு புரிதல் படிக்கும்போது நானும் ருத்ராட்ச மாலையை அணிவதற்கு முயற்சிக்க வேண்டும்ங்கிறத மனசில் கொண்டுட்டு வந்திருக்கிறேன். ஸோ அந்த ருத்ராட்சத்தை பற்றி ஒரு தொடர் பதிவுகள் உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம யூடியூப் சேனலில் ஆன்மீகம், மருத்துவம், உடல்நலம் இந்த விஷயத்தில் இல்லாத தலைப்புகளே இருக்கக்கூடாது. ஸோ அப்போ ருத்ராட்சத்தை பற்றியும் நிறைய சொல்லலாம்னு தோணுச்சு. கண்டிப்பாக ஒரு பத்து பதிவுகள் கொடுக்கணுங்கிறது என்னோடய மைண்ட் செட். வாழ்க வளமுடன். இப்போ ருத்ராட்சத்தோட ஒரு சின்ன வரலாறு பார்ப்போம். ருத்ரன் சிவன், அழிக்கும் வேலையை செய்கிறவன். அவன் தீமைகளை அழிக்கிறான், தீயோர்களை அழிக்கிறான். ருத்ரனின் கண்களிலிருந்து விழுந்த நீர்த்துளியே ருத்ராட்சம் என்கிறார்கள். அச்சம் என்ற சொல் கண்ணை குறிப்பது. ஆக ருத்ராட்சம் என்று சொன்னோம்னா சிவனது கண் என்று பொருள்படுகிறது. ருத்ராட்சம் துன்பங்களை அழிக்கிறது, துயரங்களை அகற்றுகிறது. சிவபக்தர்கள் அணிய பெறுகிற இந்த மணி சிவன் திரிபுராசுர, அதாவது திரிபுரா அசுரர்கள் என்கிறவங்கள வதம் பண்ண புறப்பட்ட போது காயத்ரியை ஜபிக்க கண்களில் இருந்து விழுந்த கண்ணீர் துளிகள் இம்மணிகளாயின என்பது சரித்திரம். ருத்ரன் கண்ணிலிருந்து விழுந்த நீர்த்துளியிலிருந்து ருத்ராட்ச மரங்கள் முளைத்தன. அம்மரத்தில் தோன்றிய மணிகளுக்கு ருத்ராட்சம் என்றே பெயர் வழங்கலாயிற்று. இந்த ருத்ராட்சத்தின் தாவரவியல் பெயர், பொட்டானிக்கல் நேம்னு பார்த்தோம்னா எலிகோபார்ஸ், எலியோகார்ப்ஸ், அதாவது எலியோகார்ப்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த ருத்ராட்சத்தில் பல வகை உண்டு. இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு, பீகார், உத்தரப்பிரதேசம், அசாம், கேரளா போன்ற இடங்களில் இம்மரங்கள் வளர்கின்றன. உலக அளவில் சொல்வதானால் இலங்கை, பிலிப்பைன்ஸ், சிங்கப்பூர், சீனா, குறிப்பாக நேபாளம் ஆகிய இடங்களில் இவை காணப்படுகின்றன. இதில் நேபாளத்தில் விளையிறது ரொம்ப சிறப்பான ருத்ராட்சங்கள்னு சொல்லுவாங்க. இந்த ருத்ராட்ச மரங்கள் உயரமாகவும் சில மரங்கள் நூறு அடி தாண்டி கூட உயரமாக பருமனாக வளரக்கூடியவை. ஆண்டில் ஏப்ரல் மாதத்தில் பூ பூக்கும் பருவம். ருத்ராட்சம் இந்த ஜூன் மாத வாக்கில் காயத் தொடங்கி ஆகஸ்ட் அக்டோபரில் அறுவடைக்கு கனிந்துவிடும். அதாவது பூ பூக்கும் பருவம்னா அது ஜூன், ஜூலையில் காய் காய்க்கிறதுக்கு பிஞ்சு விட தொடங்கும். ஆகஸ்ட் அக்டோபரில் அறுவடைக்கு தயாராகிவிடும். ருத்ராட்ச காய்கள் கடலை அளவில் சிறியதாகவும் நெல்லிக்காய் அளவு பெரியதாகவும் இருக்கும். நாவல் பழம் போல் கருநீல நிறத்தில் இந்த பழத்தின் தோலை நீக்கி அதன் உள்ளே இருக்கும் கொட்டை பகுதியை பயன்படுத்தப்படுகிறது. ருத்ராட்ச கொட்டையில் மேலிருந்து கீழ் வர பல கோடுகள் இருக்கும். அந்த கோடுகள் ஏற்படுத்தும் பிரிவுகளை முகங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஒரு முகத்தில் இருந்தால் அது ஏகமுக ருத்ராட்சம் என்கிறார்கள். இரண்டு மூன்று என இருபத்தி ஓரு முகங்கள் வரை அவை வேறுபடும். ஒரு கோடு உள்ளதையும் கோடுகளே இல்லாததையும் ஏகமுக ருத்ராட்சம் என சொல்கிறார்கள். ருத்ராட்ச கொட்டை பெரிதாக இருப்பது சிறிதாக இருப்பது அந்த மரம் எந்த இடத்துல வளருங்கிறத பொறுத்தும் அங்கே உள்ள தட்பவெட்ப நிலையை பொறுத்தும் அமைகிறது. பொதுவாக ருத்ராட்ச மரங்கள் ஏழு வருடங்களில் காய்க்கத் தொடங்கும். சில வகை மரங்கள் பயன்படுத்துவதற்கு பதினைந்து ஆண்டுகள் வரை கூட டிலே லேட்டாகவும் காய்க்கும்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் கர்நாடகம், தமிழகத்தில் நீலகிரி, பழனி, திருவண்ணாமலை பகுதிகளில் ருத்ராட்சம் விளைவதாக தெரிகிறது. ஐந்து முக ருத்ராட்ச மணிகள் அதிக அளவிலும் இருபது முக ருத்ராட்சங்கள் அரிதாகவும் கிடைக்கின்றன. உலகிலேயே நேபாளத்தில் கிடைக்கிற வகை தான் ரொம்ப தரமானதுன்னு மதிக்கிறாங்க. ருத்ராட்ச மரத்தின் இலைகள் வாத மரத்தின் இலைகளைப் போல வடிவம் கொண்டவை. இவைகளுக்கு இந்த இலைகளுக்கு இடையே கணுப்பகுதியில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கும். இலைகள் பசுமையாகவும் பூக்கள் வெண்மையாகவும் பழங்கள் கருநீலமாகவும் இருக்கும். பழங்கள் கடினமான ஓட்டு பகுதியை கொண்டிருக்கும். உள்ளே இருக்கும் இந்த வித்துக்களை மணிகளாகிறது என்ன இந்த ருத்ராட்சத்தை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறாங்க. இதோட வரலாறை இன்னொரு பகுதியில் மறுபடியும் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.